Hi friends, welcome to Pallav vlog. நீ வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கண்டென்ட்டு போட்டுக்கிட்டு வரோங்க. போன வாரம் கூட நம்ம ஒரு கண்டென்ட் போட்டிருந்தோம், இந்த மிளகா தனியா எங்கள் ஊரில் சந்தையில் என்ன ரேட்டு அப்படி சொல்லிட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் காரைக்கால்லேருந்து பரவாயில்லையே இங்கெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது, எங்கள் ஊர்லலாம் இதெல்லாம் டபுள் the amount சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு நம்ம thanks சொல்லுவோம். ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாருல, அதே போல் நீங்களும் நம்மளோட சேனலை பார்த்துட்டு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் கொடுங்க. இது எங்களுக்கு வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, இந்த வாரம் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது வரைக்கும் பல்லாவரம் சந்தைக்கு நான் வந்ததில்லை, பட் வரணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. மற்றவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நான் சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம், அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா இது இது டைட்டிலே அதாங்க, ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு வரீங்களா, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இதில் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் இல்லை, நல்ல டிப்ஸே நிறைய சொல்லியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல ஏமாறாமல் நல்லா ஒரு ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு உங்களுக்கு நினச்சதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதுதாங்க இந்த வாரம் கண்டென்ட்டு. ரெண்டாவது, இன்டோர் பிளான்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த ரெண்டு விஷயத்த நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வீடு பக்கமாக இருக்கிறதுனால நான் அடிக்கடி சந்தைக்கு போவேங்க. அதனால் அடிக்கடி சந்தைக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த பொருள் இங்கே தான் வாங்கணும்னு ஒருத்தர்கிட்ட ரெகுலராக வாங்குவேன். வெங்காயம் தக்காளி வாங்கணுமா, அதுக்கு ஒருத்தரை பழக்கப்படுத்தி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா புளி பூண்டு வாங்கணுமா, அதுக்கு ஒருத்தர் வச்சுருக்கேன். செடி வாங்கணுமா, அதுக்கு ஒருத்தர் பழக்கப்படுத்தி வச்சுருக்கேன். இப்படி சொல்லிவிட்டு ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு ஆளை வந்து நான் பழக்கப்படுத்தி வச்சு கரெக்டாக வந்து அந்த கடையில் போய் நான் வாங்கிடுவேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு வரீங்களா, இதோட டைமிங்கை தெரிஞ்சுக்கோங்க. காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க இந்த சந்தை, சரிங்களா? முன்னாள் வியாழக்கிழமை வரும், ஆனால் விலைலாம் ரொம்ப சூடாக இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது கடையும் ரொம்ப குறமாக இருக்கும், வெறும் காய்கறி மட்டும் தான் இருக்கும். காய்கறியை மட்டும் தான் நீங்கள் வாங்கிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையே வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் அன்றைக்கி வந்து கடை ரேட்டு தான் விற்பாங்க. அதுக்கு நம்ம கடையிலே வாங்கிக்கிறது பெஸ்ட்டுன்றதை நான் வந்து வியாழக்கிழமை போனதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் போனீங்கன்னா சம்மர் டேஸில் இதை வந்து தவிர்த்துருங்க.
இரநூத்தி
அதாவது என்னால் வெயிலெல்லாம் நடக்க முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து சம்மரை ச தவிர்த்துருங்க.
நானூற்றி முப்பதா?
நான் சொல்கிறது சுற்றி பார்க்கணும், ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படின்னு சொல்கிறது தாங்க இது. ரெகுலராக வரவங்களுக்கு அதெல்லாம் பழகி போயிருக்கும் வெயிலெல்லாம். ரெண்டாவது நடக்க முடியாதுங்க, தயவுசெய்து வராதிங்க. ஏன்னா உள்ளெல்லாம் வண்டி எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகுன்றதை நான் லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் என்னால் நடக்க முடியுமா, எவ்வளோ தூரம் வேணாலும் அப்படின்றவங்க இந்த சந்தைக்கு வரலாம். இது பார்த்திங்கன்னா நான் செடி வாங்குகிற இடம் இதுதாங்க. நான் ஆக்சுவலாக இன்டோர் பிளான்ட் வாங்கலாம் தாங்க போனேன் வீட்டுக்கு. அவர் இவர்கிட்ட தான் நான் எப்போதுமே வாங்குவேன். இவர் வந்து தேவி நர்சரின்னு ஒரு நர்சரி வச்சுருக்கிறாரு படப்பையில். இவரோட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கிறோம். இவர்கிட்ட நம்ம Pallav vlogs YouTube சேனல்லேருந்து நான் பார்த்துட்டு வந்தேன்னு நீங்கள் சொன்னீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல ஒரு ரேட்டில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அவரே செலக்ட் பண்ணி எடுத்து கொடுப்பாருங்க. அது மாதிரி தாங்க இந்த கடையில் இருக்கும். மற்ற கடையோடு கம்பேர் பண்ணும்போது இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, அதாவது நம்ம புதுசாக போகிற மாதிரியே இருக்காது. அவர் நம்மளை வந்து நல்ல ஒரு பழகுன கஸ்டமர் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணி நம்மளுக்கு நல்லா செடியை செலக்ட் பண்ணி நிறைய வாங்குறீங்களா அதுக்கேற்ற மாதிரி நல்லா குறைச்சி அஃப் நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுப்பாரு. அதனால் இவர்கிட்ட தாங்க நான் எப்போதுமே செடி வாங்குவேன். இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா இது மூணாவது கடையாக இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே அந்த செடிங்க ஊக்குவிக்கிறதுக்கு அந்த மேன்யூர்லாம் விற்பாங்க. அதுக்கு பக்கத்து கடையில் தான் இவர் இருப்பார். இவரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இவர்கிட்ட தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் அவர் சொல்லுவார். இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் என்னென்ன வாங்கினேன், இது மூணு செடி, இது ஒன்று, மொத்தம் மூணு செடி வாங்கினேங்க. அது ரெண்டு ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள், அது ஒன்று வாங்கினேன் இன்டோர் பிளான்ட்ஸில். இது ஒரு ரோஸ் கலர் பூ பூ இருக்குது பாருங்கள், அது ஒன்று வாங்கினேன். இன்னொரு குட்டி செடி. இது மூணு தாங்க நான் வந்து இன்டோர் பிளான்ட்டுக்காக நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற செடி. நான் ஃபஸ்ட் டைம் இன்டோர் பிளான்ட் வைக்கிறதுனால இது வரைக்கும் என்னை பற்றி அந்த எந்த நாலேஜும் எனக்கு இல்லைங்க. உங்களுக்கெல்லாம் ஏதாவது இருந்தால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதனால் நான் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கினேன். இந்த இன்டோர் பிளான்ட் எந்த பொருளுமே நம்ம வாங்குறது பெருசு இல்லைங்க, அதை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா நானும் எல்லார் வீட்லேயும் வைக்கிறாங்கன்னு வாங்கி வச்சுட்டோம்னா மெயின்டைன் பண்ண முடியாது, செடி செத்து போயிடும். அதனால் நான் அவர்கிட்டயே கேட்டு இன்டோர் பிளான்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. அவர் சொல்லுவார், நீங்களே அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் அவரோட கார்டனில் என்னென்ன செடிகள்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் அப்படியே சுற்றி நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், என்னென்னலாம் செடி கிடைக்கும் இவர்கிட்ட வச்சுப்பீங்கன்னா நிறைய இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா இது வந்து நான் ஈவினிங்னால நிறைய சேல்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் தான் இருக்குது. சரிங்களா? அத்திப்பழம்லாம் பாருங்கள், எவ்வளோ சின்ன செடி மாதிரி தான் இருக்குது, ஆனால் காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது. ஸோ அது மாதிரி அவர்கிட்ட ரொம்ப செடிங்கள்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எதுவுமே ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு அவர்கிட்ட வாங்கி எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாம் சூப்பராக வரும். அப்படியே ஒரு கிளான்ஸு என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்கிற சின்ன சின்ன இன்டோர் பிளான்ட்ஸ் டிப்ஸையும் நீங்கள் பார்க்கலாம்.
அப்ப அது கவர்ல வச்சு தான் தொட்டியில வச்சு நேரா வரும். கவர்ல வச்சு கீழே தாண்டி போயிடுச்சு. எதுனா நல்லா இருக்கும். எதுப்பா அதை எடுத்துக்க, ரெண்டு செடியா வச்சு எடுத்துக்க.
ஏதாவது இதுல நல்லா வளரும், டக்குன்னு வளரும்.
எல்லாம் வ- வ- வளர்றது எல்லாமே
வளருதுன்னு தெரியுதுண்ணா, எது நல்லா வளருதுன்னு கேக்குறேன்.
எல்லாமே நல்லா இருக்கும். சரி, இது இது ஒண்ணு வேற.
இந்த அதுவா? அதுவும் இன்டோரா?
ஆமா, இன்டோர் ஃபேன் காத்துல ஏசி காத்துல வைக்கணும், சைடில் வைக்கணும். ஃபேன் ஓடுச்சுன்னா இங்கே வைக்கக்கூடாது, சைடில் வைக்கணும்.
சைடில்
இல்லைன்னா பழுத்து ஒரு ஒரு இலை. இது முந்நூறுரூவாக்கா.
இன்டோர் பிளான்ட்ல எப்படி மெயின்டைன்?
அது விழுந்துங்க. செடி எடுத்து போய் நம்ம டிவி மேலே மே இது வைக்கணும். அது ஃபேன் காற்று, அது ஹீட்டு தான் ஃபேன். இது பேர் ஆந்தோரியம். செமி ஷேடில் வைக்கணும். இது செமி ஷேடில் வைக்கணும்.
சத்தமாக பேசுங்க. ம்
ஃபேன் காற்றுல வந்து அந்த ஃபேன் காற்று கீழே வைக்கக்கூடாது, சைடில் வைக்கணும். அந்த ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா இந்த இலையில இருக்கிற எனர்ஜி மொத்தம் எடுத்துச்சுன்னா அப்படியே பெண்டாகி இலை கொட்டி போயிடும். அண்ணா செத்து போச்சுன்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. அதை மெயின்டைன் பண்ணால் ஒன்றுட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றணும். ஈரம் எப்படி இருக்குன்ட்டு அந்த ஒன்றுட்டு ஒரு நாள் ஊற்றுனாலும் அதிகமாக ஈரம் இருந்தாலும் மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப் கூட வச்சோம்னா இந்த ஆந்தோரியத்தை மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு லைட்டாக ஆர்கானிக் டிஏபி போடலாம், இல்லை லைட்டான மண்புழு உரம் போடலாம். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் அதிகமாக கிடைக்கும். எங்ககிட்ட இருக்கிற பண்ணி அப்படி அதை மெயின்டைன் பண்ண தெரிஞ்சுன்னா இந்த செடியை தயவு செஞ்சு வாங்காது. எங்களை வந்து அண்ணா செத்து போச்சுன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் வந்து ஒரு பிளாட்ஃபாரத்தில் விற்கல, நாங்கள் ஒரு நர்சரி, தேவி நர்சரின்னு வச்சுக்கிறோம். அந்த நர்சரி பேரை கெடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்து இவ்வளோ சொல்லுறோம். அந்த இது இந்த பல்லவன் டிவி வந்து.
சரிங்க, நம்ம வந்து டிப்ஸுக்கு போயிடலாம். என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லணும்னால அதுக்கு போயிடலாம். போன வாரம் ரேட்டை விட இந்த வாரம் மிளகா ரேட்டு பாருங்கள், நூற்றி முப்பது ரூபா. போன வாரம் நூற்றம்பது ரூபா இருந்தது, இந்த முறை நூற்றி முப்பது ரூபா. இப்படி தாங்க ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ரேட் இருக்கும். அந்த நேரம் நம்ம வாங்குறவங்க லக்கு, வாங்காதவங்க அவ்வளோதாங்க. அது அந்த மாதிரி தான் போவோம். ரெண்டாவது என்ன, எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸும் வரலாம், பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸும் வரலாம். ஆக மொத்தம் ஒரு நல்ல ஒரு எக்ஸாக்ட் லேண்ட்மார்க் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா Pallavaram electricity board E B office தாங்க. சரிங்களா? அங்கே வந்துட்டிங்கனாலுமே சந்தையை பா நீங்கள் ரூட்டே கேட்க வேணாம், அவங்களே அது ரூட்டே கேட்க வேணாம், கூட்டிகிட்டு வந்து அதுவே விட்டுடுங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கும் பல்லாவரம் சந்தை. டைம் சொல்லிட்டேன், காலையிலேருந்து எவ்ரி ஃப்ரைடேங்க இது. எக்ஸப்ட் அதாவது இது ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால ப்ரைம் மினிஸ்டர் வந்தாரோ யாருன்னா விவிஐபிஸ் வந்தாலோ இந்த சந்தை இருக்காது. ஏன்னா இது ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த அவங்களோட பாதுகாப்பு நலன் கருதி இந்த சந்தையை வந்து அன்றைக்கி ஒரு நாள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி போர்டு வச்சுருவாங்க. இஞ்சி ரேட்டெல்லாம் பாருங்கள், ஒரு கிலோ அறுபது ரூபாயாம். அதனால தாங்க இந்த பல்லாவரம் சந்தைக்கு வருது. ரெண்டாவது, எல்லாமே ஜிபே வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி வச்சுட்டு இருந்தாலும் அவங்க இந்த ஹோல் டே வியாபாரம் பண்ணுறதுக்கு சேஞ்சு வேணும் இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக வருவங்க. எல்லாமே ஜிபே நம்பி வராதிங்க, கையில் கொஞ்சம் கேஷும் கொண்டு வாங்க. ரெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது, இந்த குடம் எடுத்துகிட்டு வருது, இந்த ஜோலியே வச்சுக்கப்படாது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். கொடையை கண்ணில் குத்திட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஜோலியை முடிச்சு விட்ருவாங்க. சரிங்களா? அதுவும் சொல்லிட்டேன். தண்ணியெலாம் எதுவும் எடுத்துகிட்டு வர வேணாங்க. இப்போ அங்கங்கே ஜூஸும் கரும்பு சாறும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருபது ரூபாய்க்கெலாம் சூப்பராக கரும்பு சாறு கொடுப்பாங்க. தண்ணி பாட்டிலும் இருக்கும். அதனால் அதை பற்றிலாம் எனக்கு கவலையே, அது ஒரு வெயிட்டை சுமந்துக்கிட்டு வர தேவையில்லை. ஓகேங்களா? இந்த பணத்தை பற்றி சொல்லிட்டேன். ஜிபே வந்து இப்படி தான் பண்ணணும். எல்லாமே சின்ன சின்ன பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெலாம் ஜிபேலாம் அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே வில்லேஜ்லேருந்து வருவாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு அந்த பேலன்ஸையும் அவங்களுக்கு திருப்பிலாம் அனுப்ப தெரியாது. அதனால் அவங்க வந்து அதை வந்து தவிர்க்க சொல்லுவாங்க. அதனால் கேஷும் கொண்டு போங்க, ஜிபே பண்ணுறதும் பண்ணுங்கள். இது அது ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும். கடைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். காலையில் வந்தீங்கன்னா ரேட்லாம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், வெயிலும் சூடாக தான் இருக்கும், நடக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் இந்த சம்மர் டேஸில் தவிர்த்துடுங்க. நான் ரிப்பீட்டடாக அதுதான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அப்புறம் வேறு என்ன சொல்லணும், அது ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், என்னவா இங்கே வந்து மிளகா வாங்கிட்டு போனேன், அது எடை வந்து ரொம்ப பாதியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நீங்கள் சந்தையில் எடைன்னு பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்க, ஈவன் ஒரு ஒரு ரூபாய் கூட ஒரு பொருள் வாங்க முடியாது உங்களால். ஏன் சொல்லுங்கள்? எல்லா கடையிலையும் சந்தையில் அப்படி தான் இருக்குது. ஏன் நம்ம பாக்கெட்டில் எவ்வளோ பொருள் வாங்குகிறோம், அதை நீங்கள் எடை போட்டு பாருங்களேன், அது என்ன பர்ஃபெக்டாவாக இருக்குது? யாருக்காவது அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இல்லைங்க, நான் அந்த மாதிரி நிறைய பொருளை செக் பண்ணியிருக்கிறேன். ஒரு கிலோன்னு வாங்க, அந்த ஒரு கிலோ பார்த்தா ஒரு கிலோவே இருக்காது வெயிட் போட்டு பார்த்தா. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனிஸே அப்படி இருக்கும்போது இவங்க சின்ன சின்ன வியாபாரிங்க தானேங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதனால் எடை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களாம் தயவுசெய்து சந்தைக்கு வராதிங்க. எடை குறவாக தான் இருக்கும். குறவாக தான் இருக்கும் மீன்ஸ் போடும்போது கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு அது குறவாக இருக்கும். எல்லா கடையிலையும் அப்படி தாங்க இருக்குது. அதனால் நம்ம சந்தையை மட்டும் நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. ஸோ அவருக்கு தான் இந்த ரிப்ளை. ரெண்டாவது, இந்த கடைக்கு ஏன் வந்தேன்னா, நம்ம ஜனனின்ற ஒரு சிஸ்டர் சப்ஸ்கிரைபர், அவங்க வந்து நான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஃப்ளாஸ்க்கு கரெக்டான ரேட்டான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கேட்டாங்க. அதுக்காக தான் வந்தேன் இந்த கடை. அந்த ஃப்ளாஸ்க்கை விட இந்த ஃப்ளாஸ்க்கு பாருங்கள், ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பராக வச்சுக்கிட்டு இருந்தாருங்க அவர். இதுவும் ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ நான் கையில் எடுத்து காட்டின பாருங்க, அதுவும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதை விட எனக்கு இது ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. அது இல்லாமல் நிறைய பாட்டில்ஸ் வச்சுருந்தாரு. ஸோ அந்த ஜனனி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படி தான் இந்த கடையை தேடிட்டு நான் உள்ளே வந்து அவங்களுக்காக கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவங்களுக்கு நான் வந்து மெசேஜும் பண்ணி விட்டுட்டாங்க. ஜனனி, நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது தாங்க ஹைலைட்டே சந்தையில், மினி ஏர் கூலர். இதோட ரேட் என்ன, இதோட எப்படி ஆப்ரேஷன் பண்ணணும், இதோட ஃபங்க்ஷன் என்ன, இப்படியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் யாராவது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீக் போகும்போது அவர்கிட்ட டீட்டெயிலாக ஒரு வீடியோ நம்ம வாங்கிடலாம். இதோட ப்ரைஸு, இது எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக வீடியோ நம்ம வாங்கி நெக்ஸ்ட் வீக்கு நான் போட்டுறேங்க. சந்தைக்கு போனவங்க அவ்வளோ பேருமே இதில் தாங்க கையை வச்சு வச்சு பார்த்து பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் பேண்ட்லேயும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னும் நிறைய டீட்டெயில் வேணுமா க கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பேருக்கு இது தேவைப்படுது பார்க்கலாம். கை வச்சு பார்த்தா நல்லா சில்லுன்னு தாங்க இருந்தது. Mini air cooler, portable air cooler இப்படி நிறைய சொல்லலாம். எங்கே போனாலும் தூக்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு தான் இது வந்து ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க இந்த கடையில். இந்த கடையில் தான் வச்சுருந்தேன். அந்த ஃப்ளாஸ்க்கு சொன்னேன்ல, குட்டி ஃப்ளாஸ்க்கு பாட்டிலு, அந்த கடையில் தான் இதுவும் இருந்தது. அவர் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அந்த அளவுக்கு டீட்டெயிலாக. ஏன்னா அது வந்து பீக் ஹவர்ஸ்னால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் அவர் வந்து ரொம்பலாம் டீட்டெயிலாக பண்ணல, சும்மா ஏதோ திறந்து காட்டி அதில் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து ஒரு டீட்டெயில் வீடியோ போடுவாங்க இதில், சரிங்களா? அப்புறம் வேறு என்ன டீட்டெயில் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் சொல்லிட்டேன், டைம் சொல்லிட்டேன். வேறு என்ன டீட்டெயில் வேணும் உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்ட நெரிசலை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலே வந்துட்டு போகல. இது வந்து கார் வாஷ் பண்ணுற ஒரு கன்று இது. இது வந்து இதோட ரேட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஏதோ சம்திங் சொன்னார். ஸோ அதுதாங்க இதை எடுத்து பா புதுசாக வருவங்க ஆர்வ கோளாறுல எடுத்தோன்னே டக்குன்னு வாங்கிடாதீங்க. ஏன்னா நம்ம இந்த பொருளை தூக்கிட்டு போய் சுமந்துக்கிட்டு அவ்வளோ தூரம் போய் ரிட்டன் வரணும். அதனால் ரெண்டாவது ரேட்டெல்லாம் வித்தியாசப்படும். ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். உள்ளே போக போக ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறவாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓவரால் அப்படியே ஒரு வியூ பார்த்துக்கிட்டே வாங்க. எங்கெங்கெல்லாம் என்னென்ன ரேட்டு குறவாக இருக்குது அப்படின்னு எதனா ஒரு லேண்ட்மார்க் வச்சுட்டு போங்க. வரும்போது எல்லாத்தையும் வாங்கி பையில விட்டு வீடு போய் சேர வேண்டியது தான். இதுவும் ஒரு சின்ன இதுதான் முக்கியமான டிப்ஸு, சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் வருவங்க பார்த்தோன்னா ஆர்வ கோளாறுல எதையோ ஒன்று வாங்கி டக்குன்னு வாங்கி போட்டுப்பாங்க. தூக்க முடியாது இவ்வளோ தூரம். ஏன்னா பல்லாவரம் டு திருசூலம் வரைக்கும் இருக்குங்க இது. அதனால் அதை வாங்க வாங்கக்கூடாது அப்படிலாம் நம்ம, சரிங்களா? இதெல்லாம் இதுதான் இதுதான் மெயினான டிப்ஸு. நான் கூட ஸ்டார்டிங்கில் இந்த தப்பெல்லாம் பண்ணேன். ஸோ இப்போ எனக்கு பழகி போனதுனால எனக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு எதுவுமே வாங்க மாட்டேன். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே போவேன். நம்ம ரெண்டாவது பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு போனீங்கன்னா பர்ஸில் பணமே பத்தாது, ஜிபேவே ஃபுல்லாக காலியாகிடும். என்னென்ன வாங்கணும் அது ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை மீறி வாங்கினீங்கனாலுமே அவ்வளோதான், கலா காலியாகிடும் உங்களுக்கு. அதனால் அந்த தப்பையும் செய்யாதீங்க. என்னென்ன தேவை அதை மட்டும் வாங்குங்க. அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு மொபைலில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை மட்டும் வாங்கிடுங்க. நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக ஜூஸ்லாம் குடிப்போம், அதெல்லாம் நம்ம கணக்கில் வைக்க முடியாது. மற்றபடி செடி வாங்கணுமா அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. வெஜிடபிள்ஸ் வாங்கணுமா அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. இல்லையா ஃபுல் ஜிபேயில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் பத்தாதுங்க. ஏன்னா சந்தையில் வாங்குறதுக்கு அவ்வளோ பொருள் இருக்கும், நம்மளுக்கும் பார்த்ததும் ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதனால் ஆர்வ கோளாறுல இந்த தப்பையும் நான் சொல் செய்யக்கூடாது. அதனால் நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். வேறு என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்ம ச இதில் நம்ம கேட்கலாம், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சரிங்களா? போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் ரேட்டை பாருங்கள். அதனால் ஒரு ஒரு வாரமும் ரேட்டும் வித்தியாசப்படும். இப்போ சமயமாக எல்லா பொருளும் ரொம்ப விலை குறவாக தான் இருக்குது. என்னன்னு தெரில, எலெக்ஷன் ட்ரெண்டாக என்னன்னு தெரியல, அது கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே, உங்களுக்கு ஏதாவது பட்டா நீங்கள் சொல்லுங்கள், என்ன ஏன் விலைவாசிலாம் குறவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய மைண்ட் செட் என்னென்னா, எலெக்ஷன் வர்றதுனால நம்மளை ஒரு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்.